கனகம்மா தன்னை தேடி அந்த குடிமக்கள் குறையா தீர்க்க ஓடிய தேடிய நாடு வருகிறேன், ஓடிய தேடிய நாடு வருகிறேன்.
ஓய்.
ஓர் வனம், இரண்டு வனம், மூன்று வனம், நான்கு வனம் சுத்தி பார்க்கும் பொழுது பார்த்தா என்ன ஓடுகிறது?
ஆ, வனம் வனம். ஆ ஆ ஓடுது, மான்கள் ஓடுகிறது, மயில்கள் ஆடுகிறது, குயில்கள் கூவுகிறது.
ஆடுகிறது.
ஆமா ஆஹா ஆமா நம்மள வந்து சேரும்.
அது அழிக்க கூடாது. அழித்தால் அந்த பாவங்கள் யாரோடு சேரும்? இந்த காட்டை விட்டு அடுத்த காடம் ஓட்டணும்.
ம் ஓட்டணும். ஆ ஆ ஆ ஓட்டிடு.
ஐந்தாவது வனம் ஓட்டலாமா?
ஓய்
காட்டில் தனப்பு கண்டி வேட்டை ஆடுவோம் காட்டில் தனப்பு கண்டி அந்த புள்ளிமார்களும் புறப்பட்டு ஓடு, புள்ளிமார்களும் புறப்பட்டு ஓடுது, வேகமாக ஓடுது பாரா. இந்த நூறு பேர்கள் கண்டவுடனே மான், மயில், காட்டு யானைகள், சிம்பம், கரடி, காட்டு பன்றிகள்.
கண்ட உடனே மான், மயில், யானைகள், ஆமா, ஆ பன்றிகள்
ஆறாவது வனம் ஓடுது பாரு.
ஓடுது ஓடுது.
இந்த ஆறாவது வனம் ஓடு நேரம் களைப்பா இருக்குது.
நேரம் ஆ
இந்த களைப்பா இருக்க நேரம் ஆயாசத்தை தீர்க்க வேண்டுமானால்
நேரம் ஆயாசத்தை தீர்க்கணும்னா பாரு, பாயாசம் விற்கிது, போய் வாங்கி குடி.
ஒக்கலா ஒளி
ஓய்
அப்படி அல்ல, கிளைப்பா இருக்கிறது.
ஆ ஆஹா
இந்த கானகத்தை சுத்தி வரும் நேரத்திலே கிளைப்பா இருக்கிறது.
ஆ வே நேரத்தில் களைப்பு ஆண்ட வேண்டுமானால் ஆ அடியிலே பெரிய வட்டப்பாறை.
இந்த கிளைப்பை ஆற்ற வேண்டுமானால் பெருத்த ஆலமரம். இந்த பெருத்த ஆலமரத்திலே ஒரு வட்ட ஒரு வட்டப்பாறை. இந்த வட்டப்பாறை மீதிலே என்ன செய்யணும்?
ஆ ஆ பகலிலே வெண்கூடாரம், இரவிலே கருப்பு கூடாரம்.
நூறு பேரும் ஒரு வெள்ளை கூடாரம் அடிக்கணும். ம் ஆமா,
ஆ ஆமா ஆ
அப்படி கூடாரம் அடித்து நூறு பேர்கள் சத்த ஓமணும்.
செத்த உறங்கணும்.
உறங் நான் என்னடா சொன்னேன்?
ஆ சத்த உறங்கணும்.
டேய், சில நேரங்கள் உறங்கி ஆறாவது உணவு வேட்டையாடணும்.
ஆ உறங்கி ஆ போலாம்.
அதனால வெள்ளை கூடாரம்.
அதனால அண்ணா சாப்பாடு தான் அச்சிட்டுனே கொட்டாய்க்கு பின்னால.
தம்பி திட்டம் என்ன சாப்பிட்ட வயிற்றுக்கு? வர்றா கூடாரம் எதுல?
வெள்ளை கூடாரம் அடிச்சு விட்டுக்கிறோம் போ.
இந்த வெள்ளை கூடாரம் அடித்து நூறு பேர்களும் இந்த ஆளாவிருட்சம் என்று சொல்லக்கூடிய ஆளாவிருட்ச அடியிலே இந்த வட்டப்பாறை அடியிலே வெள்ளை கூடாரம் அடித்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே யாரா வராங்க?
ஆ ஆ அடியில ஆ ஓய்வெடுங்கள். ஆமா, யாரும் வரமாட்டாங்க. நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
டேய் பத்திரம், யாராவது வந்தால் உண்டானால்
யாருன்னா வந்தாங்கன்னா ஆளுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து அனுப்பிடுறோம் அப்படியே.
வாங்கி கொடுப்பியா?
ஆ பின்ன அதுக்கே தான் வர சொல்லுங்கிறேன்.
நீ கண்டிப்பா வாங்கி கொடுக்கறது. இவன் டீ வாங்கி கொடுக்கறது, இவன் மூஞ்ச நல்லா பாருங்க. இவன் டீ வாங்கி கொடுக்கறது, நாங்க ஆட்டோக்கார சாப்பிடுறது.
அதான் டீ எல்லாம் மூஞ்சி இருக்குது, எல்லாம் நக்கின்னு போங்க.
ஊத்தங்கர பஸ் ஸ்டாண்ட்ல ஐம்பது ரூபாய் கூழு குடிச்சிட்டு அந்த காசு கொடுக்காம நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வரதில்ல. இவன் ஆட்டுக்காருக்கு கூட டீ வாங்கி கொடுக்குறது. இவன் இவன் மூஞ்ச பாரு எப்படி இருக்குதுன்னு. போடா. ம்.
அண்ணே.
இந்த ஆட்டோ நம்ம ஊரு
ஏண்டா?
பயமில்லை.
ரெண்டு போண்டா போண்டா.
ரெண்டு போண்டாவா வராமாட்டே வராமாட்டே
ஏண்டா? யாரா வந்துக்கிறோம் பயிரா?
பயம் என்ன?
யாரா வந்தது?
அது கை மேல ஒன்றரை ரூபாய் மேல தூக்குவாங்க.
ஏய், ஒண்ணு கோத்தா நிக்கணும், ஒண்ணு ஒம்மா நிக்கணும், அட்டா கோமா தேவடியா பையன் நிக்கணும். யாரா மயிரா அடிக்கிறவன்?
பார்த்தே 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 பயம் இல்ல.
இந்த வார்த்தை வார்த்தை
யாரா? ஆமா ஆமா ஆமா.
என்ன?
ஏண்டா?
ஏன் தாவா?
யா மகாராஜா, யா
பயம் இருக்கணும்.
பயங்குது பயங்குது. ஆ ஆமா.
நீ வந்திருக்கிறாயே,
ஆ
எனக்கு முதல் எங்க சென்றான்?
ஆ மகாராஜா, இரு இரு கூப்பிடுறேன்.
எங்கடா
ஏண்டா ஈரு ஈரு
ஏ பையா பபுனே,
ஏண்டா நீ போனா அப்படியே கம்பெனி என்ன பிரச்சனை? அம்மா யாரு?
டேய் மகாராஜா வந்துக்கிறாரா?
ஏன்னா மயிறு மயிரா வந்துங்கிறாப்பியா? இவன் மயிறு மகாராஜாவா?
ஆ அவனா அவனா அவனா
ஹலோ எஸ்எஸ்பி. ஓ, இவனுக்கு ஏதோ வெறவாத மாட்டேங்குது.
அப்படிதான் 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 அப்படிதான்.
யாருக்குடா வரவாத? யாருங்க? யாருங்க?
ஐயோ ஐயோ, அட
என்ன நல்லா கேளு.
நாய்
தெரிஞ்சிருச்சுடா தெரிஞ்சிருச்சுடா, இவன் யாருன்னு.
யாரு?
இவன் தான் தருப்பிரிக்கு போற வழியில கொல்லாபுரி மாரியம்மா கோயிலுக்கா கோழி மயிறு குத்துக்க எடுத்துருக்கிறவன்.
ஆ இவனா இவனா
பூரா மயிறு புடிக்கிட்டு வந்து தலையில சொல்லி வைக்கிற மசுறு மசுரா வந்து உசுர வாங்குறான். ஏடா
ஆ இவனா
கொல்லாபுரி மாரியம்மா கோயிலுக்கு
கோழி மயிறு குத்தகக்காரன்
அப்புறம் கோழி மயிறு பெருக்கிறவன்
மயிர் திருடிங்க மயிர் திருடிங்க மயிர்
மயிறு புடிங்கி
வாங்க அங்கிருந்து வர.
ஆ மயிர் பிடிங்க மயிர் பிடிங்க மயிர் பிடிங்க. ஐயா அப்பா ஐயா அப்பா.
ஏண்டா
రేయ్ రేయ్, నాకే నాకే ఎంత ధైర్యం ఉంటే నా ముంద వచ్చి నా ముంద నిలిచి నాకే చెప్తావు.
டேய் ரேய் நாக்கு நாக்கு
వచ్చే దుర్గాష్టమికి నింత కాల్చి బూటగా చేసి నా పగ తీసుకోపోవాలి. నా పేరు బఫున్ కాదురా. అయ్యయ్యో కాదురా, అయ్యయ్యో కాదురా, అయ్యయ్యో కాదురా.
கால்ராவா? இந்தா இந்தா இந்தா.
ఏయ్
ஹலோ ஹலோ, அர்ஜுன் ஆம்புலன்ஸ் அனுப்பும். ஒரு ஆள் கால்ரா வந்து ஆ வீர ஒருத்தங்க அடக்க இந்திரா நகரத்துல இருந்து வீரபத்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து சாப்பிட்ட வீரபத்திரன் அது ஒருத்தர்.
ఏయ్
அவருக்கு இந்த டைத்துல வந்து கால்ரா வந்து விட்டது. கொஞ்சம் உடனடியாக ஆம்புலன்ஸ் அனுப்பி நீங்கள்
யாருக்குடா கால்ரா வந்துச்ச?
நீ தானே சொன்னீங்க.
ஆனா கால்லாச்சுடா.
ஆள் அடிச்சிட்டானா? இங்க விளக்கமா சொல்ல விளங்காத வேணாம்.
ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி கால்ரா வந்துச்சா, ஆம்புலன்ஸ் அனுப்பணும்.
எச்சரிக்கை!
நீ நாக்குற போல துவான் नाकरा बोलते कौन है?
யாரா தீவான்? யாரு?
ए,
யார் புத்தகோல?
நாக்குற நாக்குற என்ன கே பாத்தே?
क्या बात है? ए, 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 एक मार दो टुकड़ा खत्म खत्म होगा।
ஆ
என்ன கத்தம் ஏண்டா?
जाओ। हम्म ए,
அடே வாடி, என்னை அடிக்காதே.
ஏய் அடைஞ்சோம்
என்னை அடித்தால் உனக்கு குஷ்டம் வந்து விடும் மகனே.
எனக்கு வந்துவிடும்.
அள்ளி அள்ளி கொடுத்த நடி காந்தா, தொட்டு பிடிக்க வழியில் அடி காந்தா.
நான் தான் நான் தான் ஏய்
அடே ராவா, தாய உதச்ச கால முழுத்து கிடக்குதுடா, கொஞ்சம் பஞ்சு இருந்தா கொடுங்கடா.
இருக்கலாம். ஆ
அட பாவி, மனுஷன் வாழ்றதே பஞ்சு.
கஞ்சிக்கும் தான்.
ஆ ஆ அடித்தாய், உதைத்தாய்,
அதே இல்லைன்னு சொல்லிட்டானே. தாயை அடித்தேன், தந்தையை உதைத்தேன், கட்டிய மனைவியை கண்டவனிடத்திலே போய் என்று ரோட்டிலே விடுத்து தள்ளினேன்.
தண்ணீராய்
நான் செய்த பாவத்திற்கு இறைவன் கொடுத்த மனுஷனாயது.
இறைவன் கொடுத்தது.
அட தேவடியால் பெற்ற திருமகனே, என்னை அடிக்காதே.
அடித்தான்
என்னை அடித்தால் உனக்கு குஷ்டம் வந்துவிடும்.
எனக்கு.
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்க அம்மா. ஐயா அம்மா,
எவனா பேசினா பின்னால் பட்டாசு வச்சுவான்.
அவன் ஓடி விட்டான், அவன் ஓடி விட்டான்.
அவன் ஓடி விட்டான்.
யார் வாடுவது?
ஓ
அடக்கம் ஒடுக்கம் இருக்கணும்.
எல்லாம் வச்சுருக்கிறேங்க, பொறுப்பா இருக்குதுங்க.
எங்கே? எவ்விடம்?
எல்லாம் இங்கதான் இருக்குது.
எவ்விடம்டா?
நெஞ்ச நில நெஞ்ச நில ஊஞ்சலே ஆடுதே என் குஞ்சிலே.
ஆஹா அற்புதம். எங்க ஆடுது?
இது பொண்ணூஞ்சிலே பொண்ணு ஊஞ்சலே பொண்ணா மூஞ்சிலே.
எங்க?
அம்மா தாயலி மகனே.
ஆட்சி தெரியாது.
ஆஹா
கொடுங்கோல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சிதான் கடுமையான திட்டம்.
கொடுவாள் ஓ கொடுங்கோல் ஆட்சி, கடுமையான திட்டம்.
வார்த்தைகளில் பிழை ஒன்று வரப்படாது.
அதெல்லாம் பிள்ளைங்க வராதுங்க.
பிழை
ஓ பிழை
வேண்டாம் மிருகத்துக்கு பிறந்தவனே.
நிறைந்திருக்கும் சபை என்ற சபை
இது மக்கள் சபை, மாப்பூங்கா சபை.
சபை. இந்த சபை முன்னிட்டு யார் வந்திருக்கிறாரே?
இந்த முன்னிட்டு நான் வந்து நிக்கிறேனே, வந்து வந்து நிக்கிறேனே.
யாரு வந்து நக்கிறது? யார்?
ஓ பெயர் என்ன
என் பெயர், என் விளக்கம் என்பது தெரியுமாடா உனக்கு? என்ன
ஏங்க விளக்கண்ணியா?
விளக்கண்டா?
நான் எவ்வளவு பொறுப்பா பவ்யமா உங்ககிட்ட நின்னுக்கிறேன். நீங்க போய் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்களே, அடக்க ஒடுக்க இல்லாத நான் பேசுவேனா?
எப்படி
அதானே எவ்வளவு ஒழுக்கமாக்கிற பாருங்க. இங்க வந்துன்னா பாருங்களேன் என்னாச்சு. மகாராஜா காலில் குச்சி, மகாராஜா காலில் குச்சி.
முள்ளு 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 முள்ளு.
ஓ முள்ளு தேவடியா முள்ளு.
யாரு யாரை கேள்வியாண்டா?
தேவடியா முள்ளு. சோழகாப்பிட்டி பெருமா கோயிலுக்கா உன்னை கூட்டின்னு போய் தலை மேல விளக்கு திரி வச்சு ஏத்தி
ஏத்தி என்ன செய்வ?
ஏத்தி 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 உங்க அக்காவை நானும் ஏத்தி மாத்தி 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 அப்படியே உன் சட்டுக்கு சீனாமா.
யாரு?
ஆதித்யா சொன்னதான் இந்த தாயல் தான்
டேய், டேய்,
இது சொல்லி கொடுத்தான்.
அட தாயி, அது என்னடா பாட்டது?
அந்த பாட்டு.
ஓ அது ஏத்தி ஏத்தி ஏத்தி.
யார் யார் வந்த விளக்கம் அறிவிக்கிற கேளை.
ஓய் நீ வந்தாய் செப்பமண்டி.
அது சொல்லுவாய் தன்னாயா.
ஆ சொல்லுங்க, எங்க இருக்கிற?
எங்க இருக்கிற நாடு இருக்குதா?
நாடு இருக்குதா?
ராஜ்யம் இருக்குதா?
ராஜ்யம் இருக்குதா?
சீம பரிபாலம் இருக்குதா?
ஆமா, சீமண்ண ஊத்தினே ஆண்டா பத்து.
பரிபாலம் என்றால் என்ன?
ஆ, சீம ராஜ்யம்
நான் இருப்பது
இருப்பது
சுருள்மலை
என்று சொல்லக்கூடிய தீர்த்தமாமலை.
அதுக்கு எத்தனை திசை இருக்குது?
நான்கு திசை.
நான்கு திசைக்கும் ஒரு புறம்
ஆமா, எப்படி இருக்கிறதோ
வடிவங்கள் எப்படி இருக்கிறதோ அதை நான்கு திசைகளும்
அதை போலவே எந்த பக்கம் போய் பார்த்தாலும் ஒரே முகமா இருக்கும்.
அதுதான் சுருள்மலை.
சுருள்மலை. ஆமா, தீர்த்தமாமலை.
அந்த மலை அடியோரத்தில் வசிக்கும் இடம் நான் என்ன சிம்மாதனம் என்ன தெரியுமாடா?
இடம் என்ன என்ன
சீமன் அல்லடா, சிம்மாசனம்.
என்ன சிம்மாசனம்?
கல் குண்டு
கல் மலை.
மலை மேலதான் ஆட்சி.
ஆட்சி.
நாடு இல்ல, ராஜ்யம் இல்ல, சீம பரிமாணம் இல்ல, ரொக்கு ரோட்டினம் இல்ல, அரசாங்கம் செய்வதற்கு குடிமக்கள் அல்ல, யாரும் இல்லாத
இல்ல, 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 அப்பாவியாக இருக்கிறோம். வீரனாக இருந்து, சரியான போர் வீரனாக இருந்து நம்ம எதுக்கிறதுக்கு ஒரு ஆள் இங்க இல்ல, நம்ம ஏண்டான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்ல, நாம சொன்னா கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்ல.
ஒருவரும் வர மாட்டாங்க. இல்ல.
இந்த மரம் செடி கொடி மலை மந்தாரமே நம் உறவு.
உறவுகள்.
ஓய்,
மாற்றங்களும் யாரும் எனக்கு கண்டு ஏன் கண்டு பயந்து வர மாட்டேன்றாங்க தெரியாது.
ஏன் எப்படி எப்படி?
என் வடிவம் எப்படி இருக்கிறது? அந்த நூறு சிலர்களும் இருநூறு கரணங்களும், அந்த நூறு சிலர்களும் இருநூறு கரணங்களும்.
ஏகினே வரான் தாயடி மகனே. ஏன்னா விட்டத்தை அவன் ஜெயிக்கினே வரான் அடிக்கிறதுக்கு.
உலக அதிபதி
உலக அதிபதி மறவர் ஒடுக்கிடவே வீராதி வீரன்.
என்னை கண்டால் நூறு சிரங்களும் இருநூறு சிரங்களும் மகுடமுடி தொடங்க மண்டலத்து தேவர் என்னை கண்டு சிதறி ஓடணும்.
ஆமா, கரங்களும் துலங்க தேவர்கள் ஓட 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 ஓடியா ஓட
என் பெயர் மகுடவர்தன்.
மகிடவர்த்தனா சூரன் அறிஞ்சாய்.
அறிந்தாயோ?
ம் போ நாய், நீ போ நாய்.
அப்படி இருக்கு. டேய் டேய், யாரா ஓ நாயி?
இல்ல அதுல போச்சுங்க அதான் ஓ நாய், நீ அப்படியே போ நாயின்ட்ட.
அப்ப அந்த நாயினை என்ன சேர்த்துற? டேய், எனக்கு என்பவள் ஒரு மனைவி இருக்கிறாள்.
ஏவா
அவ தெரியாது.
காட்டுல இருக்கிற கமநாட்டிக்கு பொமநாட்டி கேக்குதாடா உனக்கு? விளையாடிய கூலி கிளாச
வேற கூட.
பள்ளி மேல உக்காந்து காமால வந்தவன் நாட்டம் முழிச்சுனேங்கிறான். இவனுக்கு நாட்டுக்கிறா பூட்டாச்சிய அதான் போனா இதான்
என்ன பண்ண பொண்டாட்டி நாத்துக்க
டேய், என் குலதெய்வம் யாரு?
வந்து சொன்னார். நம்ம குலதெய்வம் யாரு?
யாருன்னு தெரியாது.
யாரு அது?
ஏய், வீரமாங்காளி.
ஓய் வீரமாகாளி.
இந்த சன்னதியில் ஆற்றுகிற ஓரம், இந்த நதி ஓரத்திலே மலையோரத்திலே
ஆமா, ஓரம் ஓர நதி ஓரத்துல நதி ஓரத்துல ஆமாங்க.
அமர்ந்திருக்கிறாள். என்னை வளர்த்த குல தெய்வமே அவள் தான்.
உன்னை வளர்த்த கொல்ல தெய்வமா?
கொல்ல தெய்வம் இல்லடா, குல தெய்வம்டா.
ஓ குல தெய்வம். ம்
மகடனுடைய பிரம்மனுடைய மகத்தால் சிகைப்பட்டு இந்த உதரத்தில் பிறந்தவன் இந்த யாரு?
மகனத்தை ஆமா, யாரு?
இந்த வீரமாங்காளி.
சுப்ரகோ சுப்ரகோ
யாரா சொல்றீங்க? யாரு
சுப்ரகோ. ம் யாரு?
அப்படி என்னை வளர்த்தது? எங்க அம்மா பத்ரகாளி.
அம்மா காளி.
அவளைதான் வேண்ட வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
வேலு வேண்டி. ம் போது
அப்படி வேண்டுகின்ற போது இங்க யாருமே கால் கை வைக்க கூடாது.
யாரும் காலு வைக்க கூடாது, ரைட்டு கையா வைக்க கூடாது.
கையில் வரக்கூடாதுறாங்க.
ஓ ஓ
கால் வந்ததுடா கை வரும்.
ஆ கை வரும். ஏன்டா காலு வருது?
எதை கண்டால் கைக்கும் பயம் இருக்கணும், காலுக்கும் பயம் இருக்கணும்.
கண்டால் பயங்கணும் இருக்கட்டும்.
இன்னைக்கு புதுமையானது ஏதோ ஒரு சத்தம் வருது பார்க்கணும்.
ஆ வருது வருது, எங்கடா வருது சாத்தம்?
எப்படி
தொங்கனா கொடுக்க வச்சு ஏன் விஷயம் பேச போற?
எவன் தொங்கனா புடக்கா?
தொங்கனா புடுக்குறேன் எவனோ டேய்.
ஏய், எதுடா தொங்காத புடுங்கிக்குது?
அத சனியை முடிச்சவனுங்கள.
நாடு
இந்த மரம் செடி கொடிகளை எனக்கு மக்கள், இந்த பாறையை எனக்கு சிவாதனம்.
மக்கள், ஆஹா
என்னை பார்த்து இந்த இடத்துக்கு யாரும் வர முடியாது.
வர முடியாது.
அப்படியே வர்றதா இருந்தாலும் அவன் தலைகிழுந்தா தான் நடந்து வரணும்.
ஆ நடந்த பண்ணோம்
காலு கீழே தலை மேலெல்லாம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்படிப்பட்ட ஒரு அரக்கத்தனம், மூர்க்க குணம், இப்படியாப்பட்ட அரக்கன் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற போது நாடு இல்லாமல், நகரம் இல்லாமல், மக்கள் இல்லாமல், மதிப்பில்லாமல் இந்த கல்லு மேல உக்காந்துக்கிறான் இவன்.
ஆ ஆ ஆ ஆ இல்லாமல் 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 ஆ
இவனை எப்படியாச்சும் நாட்டுக்கு அனுப்பணும்.
அனுப்பணும்.
இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் இவனை பார்த்து பயப்படணும்
இந்த அரக்கனை பார்த்து பயப்படணும்.
அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ஒரு நல்ல மனுஷன் இப்ப இந்த வழியா வரான்.
அப்படியா? இந்த அரக்கனை அழிப்பதுக்காகவே, அவன் கருப்ப கருவத்தை அடக்கத்துக்காகவே அப்படியே இருந்த நல்ல மனுஷன் யாரு?
இவனே
அவன்
அவன் தான் நடமாடும் போஸ்ட்மேன்.
நடமாட போஸ்ட் என்றால்
தெரியல, போக்குவரத்து துறை மந்திரி.
எங்க சென்னையிலே?
சென்னையில இல்ல, டெல்லியில இல்ல, அவனும் தெரியல.
ஆஹா, அவன் இல்ல,
அவன் தான் நாரதர்.
நான் அவன் மட்டும் தூரமா?
அவ்வளவு தூரம் இல்ல, சின்னதா இருந்துச்சு, நான் தான் பிடிச்சி நீட்டா கிழிச்சு விட்டேன்.
அது எப்படி இது?
ஆஹ் உலக சஞ்சாரி, தேவர் குமகாரி, இந்த மூ உலகத்தையும் ஒரே நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய ஆற்றல் படைத்தவன் நாரத பெருமாள்.
ஓ, இந்த கீழே ஏழு உலகம், மேல ஏழு உலகம், ஈரேழு பதினாலு உலகத்தை ஒரு நொடிகளை சுத்தி வரக்கூடிய அண்ணவன்.
நாரத முனிவன்.
அண்ணன் நல்லவன், அண்ணவன்.
ஆமா, அந்த ஆஹ் புரிஞ்சுக்கிறான்.
ஆனா அவன் ஏமா நல்லவன் தான், நம்ம தான் தவற புரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
நல்லதாக இருப்பதை கெட்டதாக மாற்றுவான், கெட்டதாக இருப்பதை நல்லதாக மாற்றுவான்.
மற்றவன்
அதில் கடைசியில் எது நன்மையோ அதை மட்டுமே அங்கு வைப்பான்,
எது நன்றாக நன்றாக இருக்குதோ அதை மட்டுமே கண்டிப்பா நம்மளுக்கு வைப்பான்.
அந்த இடத்திலே வைப்பான். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட நாரதன் மாற்றவை நாடி வருகிறான்.
ஆ நாரதன். ஆஹா,
அன்னவரால் மற்ற விஷயம் தெரிந்து கொள்ளலாம்.
ஓஹே,
ஆனந்த கொண்டுமே அடுவாரா இங்க பொண்டாடி வசனம் பாடுவாரா. ஆனந்த கொண்டுமே அடுவாரா இங்க பொண்டாடி வசனம் பாடுவாரா. பொண்டாரி வசனம் பாடுவாரா இங்க பாண்டு ரங்கனை தேடுவாரா. பொண்டாரி வசனம் பாடுவாரா இங்க பாண்டு ரங்கனை தேடுவாரா. ஆனந்தம் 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 பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தம்.
ஆனந்தம் பரமானந்தம். அதே சிசியா.
இந்த பண்டாரி பஞ்சனை பாடி வாரா, இந்த பாய்ச்சி வீட்டுல தேடி வார நடுவுத்துல.
டேய் டேய், என்னடா அது?
இத பண்டாரி பஞ்சனை பாடுவாரா, நடுவுத்துல பாய்ச்சி விட்டாரா நம்ம தேடுவாரா?
டேய் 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 டேய், அது காலையில அங்க போன பிறகு பாக்கெட்டாலும் தெரிஞ்சுக்கல.
ஆஹா ஆ ஆ
இங்க வந்திருக்கிறதே இந்த இந்த ராஜ்யசபாய்க்கு வந்திருக்கிற போது யாரு என்ன அப்படி என்பதை நீ தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆ நானு எப்படி
ஆ, யாரு என்பதை தெரியணும்.
யார் என்பது?
ஆமா, என்னது?
ஏய் ஆடா ஊட்ட சுத்தி பீராயுடா.
நாராயணா நாராயண. எதுக்குடா வீட்டுல தொலைஞ்சு பேராயிரா கொள்ளடிச்சு போறவனா?
அது நாராயணா ஓட்டால பேராயணா.
டேய், அப்படி சொன்னதே உண்டானால் நான் ஏதாவது உனக்கு சாபத்தை தந்துடுவேன்.
ஆ நல்லா சாபமா கொடுங்க. என்ன சாபம் கொடுக்க பாருங்க.
ஆ, அதுதானே.
ஆ ஆ
டேய் டேய், நீ ஒரு பொட்டை கைதியா போடும்.
என்ன பொட்ட கழுதை கொடுங்க. ஆனா இதோ இது கடா காலத்தை வச்சேன்னா அவ்வளவுதான் போறங்க.
இது இது கடா கலவை. ஏண்டாது இது பாக்குதா இல்ல அது மேல ஏறுதா தெரியல.
தெரியாது, நான் கடால் தின்னுட்டே கொடு.
ஏய், அது தெரியாது. அப்படி இருக்க நான் வந்தேன்.
ஆ ஆ
இந்த கல்வியை கற்று உணர்ந்த கலைவான்கள் எல்லாம் சபையில் இருக்கிறார்.
ஆஹா ஆ
கல்வியை கற்று உணர்ந்த கலைவான்கள் எல்லாம்
அவங்க களவாதம் நிக்கணும்.
கலைவான்கள் ஆறு சாஸ்திரம், நான்கு வேதம், நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தி எட்டு ஏகம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நாலு அச்சரம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், பதஷ்டகித சுதசங்கீதை, ஆத்மாகிதை, ஆத்மாகித, ருத்திரகிதை, பரமானந்த நிலை அறிந்து சகல சாஸ்திரம் எல்லாம் கற்று உணர்ந்தவர்கள்
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஓஹோ ஆ
எல்லாம் சபையில் இருக்கிறார்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, இது தெரியாத மயிரா நீ ஏன் வந்து கூட இப்போ இது தெரியாத என்ன கேட்கறதுக்கு நீ ஏன் வர நோடுற?
இந்த சபையில இவர்களெல்லாம் இருக்கிறார். இருக்கின்ற போது இந்த தினத்துல நான் வந்திருக்கிறேனே, யாரு என்ன அப்படி என்பது உனக்கு தெரியுமா? டேய், நீ கேட்டத நீ யாரு என்பது என்ன கேட்டா அதுக்கு பிறகு நான் சொல்றேன்.
ஆ ஓ, இப்படி சொல்ல வரீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா நீ யாரு, யாருக்கு பேர, யாருக்கு மகன், உன் பேர் என்ன, ஏன் இந்த நேரத்துல வந்திருக்கிறேன்? விளக்கம்.
விளக்கமா எடுத்து சொல்லணும்.
ஆ ஆமா, அகட்டும்.
இதுதானே சொல்றேங்க. நாரு.